தனுசு ராசிக்காரன் இயர்களை உங்க வாழ்க்கையை நினைச்சு நீங்க ஒரு ஒரு நாளும் அழகுகிட்டு தாங்க இருக்கீங்க இன்னைக்கு இப்போ இந்த நிமிஷம் எடுத்தா கூட தனுசு ராசினுடைய வாழ்க்கையில கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் தாங்க ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு இவர்களின் வாழ்க்கையில கஷ்டம் ஏற்படும் போதெல்லாம் இவர்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய விதமாக இவருடைய வாழ்க்கையில சாதிக்கும்ன்ற எண்ணத்தை நினைச்சுப்பாங்க முக்கியமா இவர்களுக்கு ரொம்ப பிடிச்ச நபர்கள் நினைச்சிக்கிட்டு வாழ்க்கையில இவங்களுக்காச்சும் நம்ம வெற்றி பண்ணா நம்ம வாழ்க்கையில நம்ம தோற்றக்கூடாதுன்னு எப்பவுமே தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் முடியல அப்படின்ற போதும் கஷ்டப்படுறாங்க அப்படின்ற போதும் தனக்கு பிடிச்சவங்களை மனசுல நினச்சிக்கிட்டு அவங்க வாழ்க்கையில முன்னேறி செல்ல ஆரம்பிப்பாங்க என்னதான் இவர்களுடைய வாழ்க்கையில இவங்களுடைய ரொம்ப பிடிச்சவங்களை மனசில் நினைச்சுக்கிட்டு வாழ்க்கையில முன்னேறி போனாலும் அந்த இடத்துல சில நபர்கள் இவர்களுடைய வாழ்க்கையை முன்னேறி விடாம தடுப்பதற்குனே சில தேவையில்லாத முக்கியமாக சொல்ல போனா தேவையில்லாத விஷயங்களை பண்ணி மொத்தமா இவங்க அந்த இடத்துல அப்படியே தடுத்து நிறுத்திடுறாங்க இவர்கள் என்னதான் வாழ்க்கையில கஷ்டத்தையும் துன்பத்தையும் மாறி மாறிப்பட்டாலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்காங்கப்பா அவங்களால வாழ்க்கையில வெற்றி பெறுவேன் நம்புனாங்க நினைச்சாங்க ஆனா காலங்கள் கிடக்கும் போதுதான் தெரிஞ்சிச்சு உண்மை என்னன்னா இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் மேல அன்போ பாசமோ யாருமே வைக்கவே இல்லைங்க எல்லோரும் தேவைக்காக பயிரி பயிருக்காங்க தனுசு ராசிக்கார்களா பயன்படுத்தியிருக்காங்க தனுசு நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்திக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தருமே பயன்படுத்திக்கிட்டாங்க இப்போ தனிமறைமாவும் ஒரு அனாதை போழையும் வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க தனுசு ராசிக்காரர்கள் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில காதல்ன்ற தோல்வியில மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் தெரிஞ்சிச்சிருக்காங்க இன்றைய நாள் வரைக்குமே தனுசுராசனுடைய வாழ்க்கையில யாரை காதலிக்கிறாங்களோ அவர்களை மறக்கவும் முடியாம அவர்களை விட்டுட்டு பிரிஞ்சும் வேற வாழ்க்கையை பார்க்கவும் முடியாம மாறி மாறி அந்த இடத்துல சிக்கிக்கிட்டு வெளியே வர முடியாம பெரும் சிக்கல்குள்ள சிக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலைமை தான் இருக்கிறது இந்த தனுசுராசனுடைய வாழ்க்கை தனுசு ராசிக்காரர்களுடைய மனசுல நிறைய கேள்விகள் எழுதும் இரடா இது வாழ்க்கை இது இப்படிப்பட்ட வாழ்க்கையில நம்ம எப்பவுமே தான் படுறோம் இந்த கஷ்டப்படுறதுக்கு எதுக்கு நம்ம இவ்வளவு முயற்சி பண்ணணும் எதுக்காக இவ்வளவு நாள் நம்ம கஷ்டப்பட்டோம் நமக்கு பிடிச்சவங்க இருக்காங்க அவங்க கூட சேர்ந்து வாழும்ன்றதுக்காக தான் இவ்வளவு பண்ணோம் அவங்களே இப்போ இல்லைன்னு ஆயிட்டாங்க இந்த ஒரு வாழ்க்கை நமக்கு வேண்டுமா அப்படின்னு பல விதமான நெகட்டிவான தாட்கள் இவங்களுடைய மனசுல வர ஆரம்பிக்கு ஓகேமா சில கேவலமான எண்ணங்களையும் தனுசராசிக்காரர்கள் மனசுல உருவாக தாங்க செய்யுது ஓகேமா சொல்லப்போனா இவருடைய மனசு அந்த மாதிரி எண்ணங்கள் உருவாகும் போது இவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என் கேரக்டர் இல்லையே நான் ஏன் இவ்வளவு கேவலமா யோசித்தேன் இப்படிலாம் யோசிக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி மனசுக்கு இவர்கள் ஆறுதல சொல்ல நினைப்பாங்க ஆனாலும் இவருடைய மனசு கேட்காது எங்கெங்கயோ போயிட்டு எங்கெங்கேயோ யோசிச்சு வரும் முக்கியமா எந்த யோசனையும் வரலனாலும் இப்ப என்ன யோசிக்கலாம் என்ன திங்க் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த தனுசுராசிக்காரருடைய வாழ்க்கையில இப்ப இருந்துகிட்டு இருக்குங்க முக்கியமா இவர்கள் பல நாட்கள் தூக்கம் இல்லாம நிம்மதி இல்லாம வாழ்க்கையை தொலைச்சிட்டோமே அப்படின்ற ஒரு பயத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தாங்க சொல்லணும் இந்த தனுசுராசினுடைய மவ வாழ்க்கையில அத்தனை கவலைகள் இருந்துகிட்டே தாங்க இருக்கு நாளுக்கு நாள் அது அதிகரிக்கிறதே தவிர குறைஞ்ச வண்ணமா கிடையாது யாருக்குமே இவர்களை பிடிக்கலன்றதுக்காகவே வாழ்க்கையை நம்ம இதுக்கு மேல வாழ வேணாம் நம்ம தனியா எங்கேயாச்சும் போயிடுவோம் இல்ல செத்து போயிடலாம் அப்படின்ற மாதிரிதான் இவருடைய மனசுல அத்தனை கவலைகளை சூழ்த்து வச்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழ்ந்தாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த தனசு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில எது கஷ்டமா இருந்துச்சோ எதெல்லாம் இவருடைய வாழ்க்கையில பிரச்சனையாகவும் துன்பமாகவும் இருந்துச்சோ அது அனைத்துமே இனி அடியோட மாறப்போகுதுங்க நீங்க எதெல்லாம் நினைச்சு பயந்தீங்களோ எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துச்சு நினைச்சு வருத்தப்பட்டீங்களோ அது அனைத்திற்குமான தீர்வு என்பது இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்க போகுது இனி எப்பேற்பட்ட முடிவுகளை எடுத்து வாழ்க்கையில் நீங்கள் சக்சஸ் ஆகப் புறங்கின்றது ஆச்சரியத்துக்குரியதாக இருக்கும் பல நபர்கள் உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க உங்களுடைய சொந்தக்காரர்கள் உங்களை பார்த்து பொறாமையும் படுவாங்க உங்ககிட்ட எல்லோரும் சேர்ந்துக்கணும்னு நினைப்பாங்க உங்ககிட்டே இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க ஆனால் உங்களுடைய வாழ்க்கை யாரையும் தொட முடியாத அளவுக்கு வாழ்க்கையில உயர்த்திட்டு போகக்கூடிய காலங்கள் என்பது தனுசு ராசினுடைய வாழ்க்கையில வந்துருச்சு சரி இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையப் போகிறார்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ இருக்கிறார்கள் என்பதை பற்றி நாம் தில தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய செல்லுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பிலும் இது வரைக்கும் நம்ம செல்ல நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறின்ற போதும் செல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இருக்கக்கூடிய வெள்ளைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க சரி தனுஷு ராசிக்கார அன்பர்களே நீங்க இனி எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையுமே மாற்றங்கள் என்பது இருக்கும் இதற்கு முன்பு நீங்க ஒரு அடி முன்னாடி எடுத்து வச்சீங்க அப்படின்னா ரெண்டு அடி பின்னாடி தள்ளி போக வேண்டிய நிலமைதான் ஏற்பட்டுச்சு அதாவது வாழ்க்கையுடைய வெற்றிக்கு நீங்க முயற்சி செய்யும்போது முன்னாடி ஒரு அடி போனா வாழ்க்கை தடுத்து அடிகள் எடுத்து வைக்க முடியும் ஆனா நீங்க முன்னேறி ஒரு அடி எடுத்து வைக்கிறனாலே பின்னாடி ரெண்டு அடி எடுத்து வைக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுங்க இதனால வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றங்களையும் நீங்க சந்திக்க முடியல சந்திக்கிறதுக்கான முயற்சி எடுத்தாலும் தான் பார்த்தீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய முடிவுகள்ல பின்னோக்கி என்பது கால் வைக்க வேண்டிய அவசியம் இருக்காதுங்க நோக்கி நீங்க படிப்படியா எடுத்து வச்சு வாழ்க்கையை முன்னேற ஆரம்பிப்பீங்க முக்கியமா இதற்கு முன்பு எல்லாம் சில தினங்கள்ல காலையில எழுச்சி இருந்து இரவு அதற்கும் பிரச்சனை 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 மாதிரி எதுக்கு எடுத்தாலும் ஒரு சண்டை எதுக்கெடுத்தாலும் பிரச்சனை அப்படின்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள நிகழ்ந்துகிட்டே இருக்கும் நீங்க குடும்பத்தார்கிட்ட என்னதான் சொன்னாலும் சரி இந்த மன்னிச்சிருமா நான் தெரியாம பண்ணிட்டேன் இனிமே அப்படி பண்ண மாட்டேன் ஏ மேலதான் தப்பு அப்படின்ற மாதிரி நீங்க அவங்க கிட்ட எவ்வளவுதான் கெஞ்சினாலும் சரிங்க அவங்களை ஒரு பொருட்டா கூட உங்களை மதிக்காம ரொம்பவே அவமானப்படுத்துவாங்க முக்கியமா உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்களை அசிங்கப்படுத்தணும்ன்றதுக்காகவே சில விஷயங்களை கூறுறதும் உங்களை மொத்தவங்க முன்னாடி அசிங்கப்படுத்துறதுல அவங்களுக்கு அப்பேற்பட்ட சந்தோஷமும் இருந்துச்சு இனி வரக்கூடிய காலங்கள்ல எப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமாக காணாமல் போகும் குடும்பத்தார்கள் நம்மளை கேவலப்படுத்துறாங்களே அசிங்கப்படுத்தாங்கள கவலைகள்ல நீங்க பல நாட்கள் மனசுல உள்ள வேதனையும் பட்டிருக்கீங்க ஏன்னா ஒருத்தவங்க நம்மளை அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்னாலே அதுல நமக்கு மனசுல உள்ள ரொம்ப வேதனைப்படும் ஆனால் இவர்கள் எல்லோரும் முன்பும் அசிங்கப்படுத்துகிறாங்க அப்படின்ற போது மனசுக்குள்ள அவ்வளோ கஷ்டங்கள் இருந்துச்சு அந்த கஷ்டங்கள் தீர்வதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய குறுகிய காலங்களில் உண்டாகும் இதற்கு முன்பு பல நாட்கள் காத்திருந்தீங்க அப்போலாம் கிடைக்காத அந்த மாற்றம் இப்போ ரொம்ப எளிமையான காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கப் போகுதுங்க அதையடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் அதாவது இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே சரியானதாக இருக்கும் உங்களை இனி யார் தடுக்கணும்னு நினைச்சாலும் சரிங்க அவங்க ஏமாற்றப்படுவாங்க அதாவது நீங்க யாரை நினைச்சு பயப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது யாரும் உங்களை தடுத்து நிறுத்தவும் முடியாது இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நிக்கணும்னு நினைச்சாதான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இனி நிற்கவே முடியுமே வேற யாராச்சும் ஒருத்தவங்க வந்து இல்ல உங்களை தடுத்து நிறுத்துவேன் அப்படின்னு எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் சரிங்க அவங்க அதுல முக்கத்தான் வாங்கிட்டு போவாங்க தோல்விகளை மட்டுமே தான் சந்திப்பாங்க இந்த தனுசு ராசிக்கார்கள் எதிர்த்தால் யாராலையும் இனி ஜீக்க முடியாதுன்றதுதான் யதார்த்தமான உண்மை முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எடுத்து வைக்கக்கூடிய சில முடிவுகள்ல ஒரு சில விஷயங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்களும் துன்பங்களும் நாங்க அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு நாளுக்கு நாள் இந்த சில எல்லாம் பார்த்து பார்த்து நீங்கள் என்னடா வாழ்க்கை இப்படி போகுது அப்படின்னு மனசுக்குள்ள வர்த்தப்பட்ட காலங்கள்லாம் போயிருங்க நீ வரக்கூடிய காலங்களில் இனி நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை எடுத்து வச்சாலும் சரிங்க அதில் உங்களுக்கு வெற்றிகள் மட்டுமே தான் மிச்சம் இருக்கும் தோல்வியே பார்க்க மாட்டேங்க இது நாள் வரைக்குமே நீங்கள் கடன் வாங்கி வச்சுட்டு அந்த கடனை அடைக்க முடியாம பல நாட்கள் பல வருடங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க அந்த கடனை இன்னைக்கு அடைச்சுலாம் நாளைக்கு கிடைச்சதான நினைச்சாலும் உங்களுடைய வாழ்க்கையில அந்த கடனை முழுவதுமாக அடைக்க முடியல யார்கிட்டயாவது கடன் வாங்கியாச்சு இந்த கடன் அடைச்சிக்கலாம் இந்த கடன் அடைச்சிட்டா அவங்கள பிரச்சனை தீந்துரும்னு நினைச்சு நீங்க முயற்சி பண்ணாலும் அதுல உங்களுக்கு கிடைச்சிருக்கிறது தோல்விகளாக மட்டுமே தாங்க இருக்கு நாளுக்கு நாள் யார்கிட்டயாவது ஏமாறுறீங்க யாராச்சும் உங்களை எளிமையை ஏமாத்திட்டு அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க முன்னேறி போயிடுறாங்க நீங்க கடைசி வரைக்கும் அதாவது தனுசு ராசிக்காரர்கள் கடைசி வரைக்கும் ஏமாற்றப்படுறாங்க ஏமாந்துதான் நிக்கிறாங்களே தவிர வாழ்க்கையினுடைய அந்த முன்னேற்றத்திற்கு இவர்களால் போகவே முடியல இப்ப வரைக்குமே இப்படிப்பட்ட விஷயங்களாலதாங்க ரொம்பவே வருத்தமும் கஷ்டமும் பட்டுக்கிட்டு இருக்காங்க இனி இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வுகளையும் முன்னேற்றங்களையும் சந்திக்க முடியும் முக்கியமா சொல்ல போனா எதெல்லாம் இவருடைய வாழ்க்கையில பிரச்சனையாகவும் கஷ்டங்களாகவும் இருக்குதோ அது அனைத்திற்குமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய கால நேரங்களாக இப்போது அமையப் போகுது அதனால நீங்க எந்த ஒரு விஷயத்த நிமிச்சும் அதிகமா பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காதுங்க உங்க வாழ்க்கையில இனி செல்வ கஷ்டங்கள் என்பது முழுவதுமாக இல்லாமல் போகும் அத்துடன் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பல நாட்களாக ஒரு விஷயத்தை யோசிச்சு கனவு வந்துகிட்டு இருக்கீங்க அந்த கனவை நிறைவேறுவதற்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளில் தோல்விகளை சந்திச்சீங்க முக்கியமா சில நபர்கள் உங்களுடைய பின் முதுகுல குத்திருக்காங்க அது உங்களுக்கே தெரியும் அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு தீர்வுகளும் மாற்றங்களும் கிடைக்க ஆரம்பிக்கும் ஓகேமா நீங்க இனி எந்த ஒரு முடிவுகள் எடுத்தாலும் சரிங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு உதவியாக தன் குடும்பம் மொத்தமும் சேர்ந்து வந்து உதவி செய்ய ஆரம்பிப்பாங்க இதற்கு முன்பு எல்லாம் இந்த தனுசு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தவங்க கூட மதிக்க மாட்டாங்க ஒரு மனசில கூட மதிக்க மாட்டாங்க எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்த முடியுமோ அவ்வளவுக்கு அசிங்கப்படுத்துவாங்க இவர்கள் இவர்களுக்கு மனசு அவ்வளவு காயப்படும் என்னடா இது நம்மளுடைய குடும்பத்தார்கள் நம்ம மேல அன்பு காமிப்பான்னு பார்த்தா நம்மளதான் அவங்க வெறுத்து ஒதுக்குறாங்களே இப்படி ஏண்டா நம்ம இந்த குடும்பத்தை வந்து சீக்கிரம் அப்படின்னு இவர்கள் கஷ்டப்படாத நாட்களே கிடையாது இப்படிப்பட்ட வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுக்கு தீர்வுகள் என்பது கிடைக்கும் இவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய முடிவுகளை பார்த்து பல நபர்கள் ஆச்சரியப்படுவாங்க எப்ப ஒன்னாலும் இது முடிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி ஆச்சரியப்படுவதோடு இவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையுமே முன் இருந்து செய்ய ஆரம்பிப்பாங்க தனுசுராசினுடைய பழவினங்களை சில நபர்கள் தெரிஞ்சுக்கிட்டு இவர்களை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க இதனால் வரைக்கும் ஆனா இனி இவருடைய பலவினர்தான் இவர்களுக்கு பலமாகவே மாறப்போகுது யாராவது இவர்களை பயன்படுத்தலாம்னு நினைச்சா கடைசியில ஏமாற்றப்படுறாங்க ஏமாந்து போவாங்க ஆனா இவர்களை வெல்வதோ இல்ல இவர்களை தாண்டி எந்த ஒரு விஷயத்துக்கோ வெற்றிக்க போவதோன்றது நடக்க போறது கிடையாதுங்க ஏன்னா எல்லாமே மாயாக மாறப்போகுது தனுசு ராசிக்காரர்கள் எதிர்த்தா தோல்விகள் மட்டுமே தான் மிச்சம் இருக்க போகுது இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் தொட்டாலே நீங்க கெட்டங்க அப்படின்ற மாதிரிதான் முன்னேற்றம் என்பது தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கும் நீங்க எதை பத்தியுமே யோசிச்சு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க உங்களுடைய காதல் வாழ்க்கையில முன்னேற்றங்கள் இருக்கும் முக்கியமா திருமணமாயிட்டு பல நாட்களாக பிரிஞ்சு வாழ்ந்தாங்க உங்களுடைய கணவனோடு சேர்ந்து வாழணும் மனைவியோடு சேர்ந்து வாழணும் என்ற எண்ணங்கள் இருந்துச்சு தவிர தனுசு ராசிக்காரர்களுக்கு சேர்ந்து வாழக்கூடிய எண்ணங்கள் என்பது இல்லை முக்கியமா சொல்லப்போனா ஒரே வீட்டுல இருந்தாலும் தனுசு ராசிக்காரர்கள் ரெண்டு பேருமே ஒரே வீட்டுல இருப்பாங்க கல்யாணத்துக்கு அப்புறம் ஆனாலும் தனுசு ராசிக்காரர்களால அவங்களோட சேர்ந்து வாழ்க்க முடியாது முக்கியமா இவங்க எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் சரிங்க இவங்க சொல்றதுக்கு எதிர்மறையாக தான் அவங்களுடைய எண்ணங்களும் இருக்கும் அவருடைய புரிதல் தன்மையும் இருக்கும் இவங்க நல்லதுக்கு சொன்னா கூட அந்த நல்லதற்கு சொல்றக்கூடிய விஷயங்களை கூட புரிஞ்சுக்காம தேவையில்லாத வார்த்தைகளால பேசுவதும் தேவையில்லாம இவங்களை திட்டுவது அடிப்பது போன்ற பல விஷயங்களை செஞ்சு கொடுமைப்படுத்திக்கிட்டு தான் இருந்திருக்காங்க அப்படிப்பட்ட கொடுமைகள் இருந்து இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க வெளி வெளிவர முடியுங்க முக்கியமா உங்களை இதற்கு முன்பு யாரெல்லாம் போக்கடினு நினைச்சாங்களோ அவர்கள் தான் தோல்விகளை தள்ளுவாங்க இதற்கு முன்பு யாரெல்லாம் உங்களை பார்த்து எதிர்த்தாங்களோ அவங்களுக்கு வாழ்க்கையில இனி எந்த ஒரு முன்னேற்றங்களும் இருக்க போறது கிடையாது நீங்க உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி பாதிக்க போவீங்க அவங்க கோத்துட்டு கண்ணீரோடு மட்டும்தான் இருப்பாங்க இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நீ வரக்கூடிய காலங்கள்லாம் உங்களுக்கு அமையும் இனி நீங்க எந்த ஒரு விஷயத்தை பார்த்தும் பயப்பட வேண்டாங்க ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய நேரங்கள் வந்துருச்சு இந்த தனுசுதாசனுடைய வாழ்க்கையில எதிரியாக இருந்தாலும் சரிங்க இவங்க யாரை பார்த்துமே பயப்பட வேண்டாம் ஏன்னா எதிரிகள் எல்லாம் உங்களை பார்த்து பயப்பட ஆரம்பிப்பாங்க இனி இப்படிப்பட்ட வாழ்க்கை நீங்க வாழ பழகிக்கோங்க அதுதான் உங்களுக்கானதாக இருக்கும் நம்பிக்கோடு காத்திருங்கள் இந்த தனுசுராசிக்காரருடைய வாழ்க்கையில வெற்றி பாதையும் உயரத்தையும் அடையக்கூடிய நேரங்கள் என்பது வந்துருச்சு இனி நீங்க பயப்பட ஆரம்பிச்சீங்க அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் பயந்துக்கிட்டே இருக்கணும் தைரியமா எதிர்த்து நில்லுங்க உங்களுடைய போராட்டங்களுக்கு வெற்றி கிடைக்கட்டும் நம்பிக்கோடு காத்திருங்கள் எதை பத்தியுமே கவலைப்படாதீங்க ஊகமான நம்பிக்கை வைங்க தைரியமா போராடுங்க நிச்சயம் நல்லது இருக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த முயற்சி பண்ணாலும் போதுங்க அதுல நீங்க மிகப்பெரிய ஒரு வா மாற்றத்தையும் சிறப்பு அம்சங்களையும் நீங்கள் பெற்று இனி கஷ்டமில்லாத ஒரு வாழ்க்கையாக நீங்க